இன்றைக்கு வாழ்க்கையில இருக்கும் பெரிய சிக்கல் என்னன்னா, நமக்கு தேடாமலே நம்மளுக்கு வேண்டியதெல்லாம் கிடைச்சிருது. கடந்த காலங்கள்ல வந்து ஒரு புது உடை வேணும் அப்படின்னா, தீபாவளிக்கு கிடைக்கும், இல்ல பிறந்த நாளுக்கு கிடைக்கும். வருஷத்துல ரெண்டு முறை தான் புது ட்ரெஸ் கிடைக்கும். அதுக்கு நடுவுல வந்து ட்ரெஸ் வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு அப்படி இல்ல. பொழுது போகல, டைம் இருக்கு, போர் அடிக்குது அப்படின்னா, ஷாப்பிங் போயிடுறோம், எதையாவது வாங்கிட்டு வந்துடுறோம். அதே தான் அறிவை பொறுத்தவரையும். இப்போது கடந்த காலங்கள்ல ஒரு நூலை வாசிக்கணும் அப்படின்னா, இல்ல ஒரு துறையை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா, என் எந்த நூலை வாசிக்கணுங்கிற புரிதல் கூட இருக்காது. எ- எதுவுமே தெரியாது. ஏன்னா இன்டர்நெட் கிடையாது. யார்கிட்டயாவது பேசுனா தான் விஷயங்கள் தெரியும். அந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு விஷயங்கள் தெரிந்தவர்களும் இருக்க மாட்டாங்க. இருந்தால் அவங்க நம்மக்கிட்ட பேச விரும்ப மாட்டாங்க. ஸோ எப்படி எதை தெரிஞ்சுக்கிறது ஒன்றுமே புரியாது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, கலீல் ஜிப்ரானோட கவிதையை ஒன்று சிலதாவது வாசிக்கணும்னு ரொம்ப ஏங்கிட்டு இருந்தேன். அப்போது பொது நூலகத்தில் எதேச்சியாக ஒரு நூல் கிடச்சிது. அது த அவரோட கவிதைகள் சில வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருந்தது. அதை எடுத்து எப்படியோ தேடி கண்டுபிடிச்சிட்டு இருந்தபோது ஒரு சமயம் பள்ளி கல்லூரி நூலகத்தில் அவரோட எல்லா நூல்களும் ஒரு தொகுப்பாக க இருந்ததை கண்டுபிடிச்சேன். அப்போ அது விலை எவ்வளோன்னு தெரியல. அந்த நூலை எடுத்துகிட்டு போகலான்னா ரெஃபரன்ஸ் புக்கு வீட்டுக்கு தரமாட்டேன்ட்டாங்க. அப்போ ஒரு நாள் ஒரு இன்டர்வல் பீரியடில் உட்காந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதில் இருந்த குட்டி குட்டி கவிதைகளாக தேடி பிடிச்சி பேப்பரில் பிரதி எடுத்துக்கிட்டேன். நீண்ட நாட்களுக்கு அந்த பேப்பரில் இருந்த அந்த கவிதைகளே வாசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த நூலை வாங்கிடலான்னு சொல்லிட்டு அப்புறம் பள்ளி பாட புத்தகங்கள் விற்கிற கடையில் சொல்லி ஒரு மாதம் கழித்து அவங்க சொன்னாங்க முந்நூறுரூவா அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு வசதி இல்லை. அப்படியே போயிடுச்சு. இது இந்த முதல் கவிதை வாசிச்சதுலேருந்து இந்த நிகழ்வு வரைக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆயிருக்கும். அப்புறம் வேலை கிடச்சி ஒரு சமயம் அந்த புத்தகத்தை வாங்கிட்டேன். ஆனால் அப்போ அந்த படிக்கிற ஆர்வம் குறைஞ்சி போயிருந்தது. ஸோ இப்போ யோசித்து பார்க்கலாம். இப்போது அந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறதுக்கு காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எது வேணாலும் வாங்கிட முடியும். ஈவன் இப்போ வந்து காரே வந்து டோர் டெலிவரி பண்ணுறாங்க. ஆன்லைனில் நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும்னு சூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபியூ டேஸில் வந்துடும். ஏன்னா அந்த அளவு டெக்னாலஜி மாறி இருக்கு. ஸோ.
ஒரு விதத்தில் நம்ம ஒரு பொற்காலத்தில் வாழ்கிறோம். நமக்கு வேண்டியதெல்லாம் நமக்கு வேணுமா வேண்டாமான்னு தெரியாத அளவுக்கு நிறைஞ்சு கிடக்கு. ஆனால் உண்மையிலேயே நம்மளுக்கு நிறைவாக உணர்றோமா? அது பசி இருந்து தேடி பிடிச்சி உணவை உண்டோம்னா அதுக்கு ஒரு பொருள் இருக்குது. அந்த தேடுதல் பின்னாடி ஒரு முயற்சி இருக்கும். அதுவே அந்த பசிக்கு வந்து ஒரு அர்த்தத்தை தரும். பசிக்காத போது வீடு முழுக்க உணவாக இருந்ததுன்னா அந்த உணவுக்கு உண்மையிலேயே ஏதாவது மதிப்பு தருவோமா? இன்றைக்கி வாழ்க்கையை நம்ம அந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்கோன்னு தோணுது. ஏன்னா யார் வேணாலும் எதை வேணாலும் கற்றுக்கொள்ளலாம், எதை வேணாலும் சொல்ல முடியும். அதுக்கான வசதிகள் எல்லோருக்குமே இருக்குது, எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. ஆனால் கொஞ்சம் இணையத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ பேர் வந்து உண்மையாக மதிப்பு மிக்க எதையாவது பேசுகிறோம், எழுதுகிறோம், கேட்குறோம், பார்க்குறோம். கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த லட்சணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கும் அறிவுரை சொல்கிறதுக்கு வந்துடுறாங்க ஆளாளுக்கு. என் என்ன என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த வந்து ஒரு நிம்மதியாக வந்து தெருவில் நடந்து போக முடிய மாட்டேங்குது. அது பெண்களுக்கு தெரியும் எல்லோரும் எப்படி பார்ப்பாங்க அப்படின்ட்டு. அதே போல் தான் இணையமும் இருக்குது. ஒரு ஓரளவுக்கு நாகரிகமான ஆள் வந்து இணையத்தில் உலவுவதே சிரமமாக இருக்குது. அதனால தான் நான் ஃபேஸ்புக்கு எது எந்த சமூக வலைத்தளங்கள்லையுமே இல்லை. யூடியூப் மட்டும்தான் எனக்கு இருக்கிற ஒரே இடம். இதுலேயும் அப்பப்போ வந்து வர்றவங்க போகிறவங்கெல்லாம் நம்ம ரோட்டில் வர வந்து நம்ம வீட்டுக்குள்ளே புகுந்து நம்ம வீட்டை பற்றி கமெண்ட் அடிக்கிற மாதிரி யாரோ எதையோ பார்த்துக்கிட்டு கமெண்ட் திறந்து இருக்குங்கனால வந்து கமெண்ட் போட்டு போகிறாங்க. அதனால தான் கமெண்ட்டெல்லாம் நிறுத்த வேண்டியதாக போச்சு. கமெண்ட்டை நிறுத்தினோன்னா என்னோடய உண்மையிலேயே என்னோட தொடர்பு கொள்ள விரும்புபவர்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்படுது. ஸோ கமெண்ட்டை திருப்பி ஓப்பன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் உண்மையில் இப்போ நான் என்னுடைய மனநிலையே வித்தியாசமாக இருக்குது. முதல்ல ஒவ்வொரு காணொலிக்கு வர ஒவ்வொரு கமெண்ட்டுக்குமே பதில் சொல்லணும்னு தோணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என்ன தோணுது அப்படின்னா, அவங்க ஒவ்வொருத்தர் பார்க்குறவங்க வந்து அவங்க கருத்தை சொல்கிறாங்க. ஒவ்வொரு கருத்துக்கும் நம்ம பதில் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா பொதுவாக நம்ம மூணு விதமாக நம்மளை வெளிப்படுத்திக் கொள்வோம். எண்ணம், கருத்து, சிந்தனை. எண்ணம்ங்கிறது மனசில் தோன்றது அப்படியே சொல்கிறது. இப்போ நான் இப்போ சொல்கிறது என்னுடைய எண்ணங்களை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கருத்துங்கிறது ஒன்றை குறித்த கருத்து, ஒரு ஒப்பீனியன். நல்லா இருக்குது, சரியில்லை, இன்னும் இன்னும் இப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாங்கிறது. அடுத்தது மூன்றாவது வந்து சிந்தனை. நன்று ஆழமாக சிந்தித்து நம்முடைய வாழ்வின் சாரமாக சிலவற்றை முன்வைப்பது தான் சிந்தனை.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உ- உரையாடலுக்கு பலருமே வந்து ச- நம்ம தெரிவிப்பது வந்து நம்ம எண்ணங்களையோ கருத்துக்களையோ தான். எண்ணங்களுக்கு பெரிய மதிப்பு தர வேண்டியதில்லை. இது அப்படியே நீங்கள் கேட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம், பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. கருத்துக்கள் வந்து கொஞ்சம் தொந்தரவு பரும் தன் தரும். ஏன்னா நமக்குன்னு சில எண்ணங்கள் கருத்துக்கள் இருக்கும். அதற்கு ஒத்து வரும்போது நாம் இன்னொரு ஒரு கருத்து சொல்லும்போது நாம் மகிழ்வோம். அதற்கு முரணாக சொல்லும்போது நம்மளுக்கு எரிச்சலாக இருக்கும். ஸோ கருத்து வந்து நம்மளை எனர்ஜி லெவலில் பாதிக்கும். சிந்தனை வந்து நம்ம அதை பற்றியில் கவலைப்படுறதே கிடையாது. ஏன்னா சிந்தனையை நாம் தேடி போய் வாசிக்கிறதும் கிடையாது, நம்ம சிந்தித்து எதையும் வெளிப்படுத்துவதும் கிடையாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா மனசில் தோன்றது சொல்கிறாங்க, அதை எண்ணமாவோ கருத்தாவோ இருக்குது, அவ்வளவுதான். உண்மையில் எண்ணங்களுக்கும் கருத்துக்களுக்கும் நாம் பொறுப்பேற்றுக்கொள்ளவே வேண்டிய அவசியம் கிடையாது. எண்ணங்களுக்கு சுத்தியமாக யாரும் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டியது கிடையாது. கருத்துனா ஓரளவு பொறுப்பு எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு கருத்தை சொல்கிறீங்க அப்படின்னா அதற்கு நான் மாற்று கருத்து சொன்னேன்னா அது உங்களையும் காயப்படுத்தும். அப்போது அதுக்கு ஒரு பொறுப்பேற்றுக்கொள்ள ஒருவர் தான் கருத்தை முன்வைக்கணும். ஆனால் இதெல்லாம் குறித்த புரிதல் நம்மளுக்கு இருக்கா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. உண்மையிலே நானும் சில சமயங்கள் அப்படி தான் பேசுகிறேன்னு வைங்க. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல இதில். ஏன்னா இப்போ வந்து மொழிங்கிறது வந்து அதை உருவாவதற்கு ஒரு நீண்ட காலம் எடுக்கும். நம்ம ஒரு வார்த்தையை சாதாரணமாக போகிற போக்கில் உச்சரிக்க முடியாது. நானாக ஒரு வார்த்தையை கண்டுபிடிக்க முடியாது. நான் ஒன்று ஒரு வார்த்தையை சொன்னேன் அப்படின்னா அதுக்கு என்ன பொருளுங்கிறது தெரிஞ்சாதான் அதை மற்றவங்க புரிந்து கொள்ள முடியும், அப்புறம் தான் பயன்படுத்த முடியும். ஸோ எந்த தனி மனிதனும் புதுச்சொல் ஒன்றை உருவாக்க முடியாது. அப்போ உருவாக்க முடியும், அது எழுத்தின் மூலமாக ஏதோ ஒரு விதத்தில் பண்ணலாம். பட் இருக்கிற சொற்களே நம்ம ஒழுங்காக பயன்படுத்துறது கிடையாது. அப்போ புது சொற்களை உருவாக்கி என்ன பண்ணுறது? ஸோ இது ஒரு பெ- பெரிய சிக்கலாக எனக்கு தோணுது. அதுவும் தமிழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிரமமாக இருக்குது அது தொடர்பு கொள்வதுங்கிறதே. ஏன்னா யாருக்கும் எந்த புரிதலும் கிடையாது. வந்து அஹ், திருக்குறளை பற்றி பேசுனா அந்த படத்தை பார்த்துட்டு திருவள்ளுவர் ஏன் ருத்ராட்ச மாலை போட்டிருக்காரு, பொட்டு வச்சிருக்காருன்னு கேட்குறாங்க. அந்த பேச்சை பற்றி கவனிக்கிறதே கிடையாது. வேற ஒருத்தங்க வந்து ஏன் இதை பேசுகிறீங்க, அதை பேச வேண்டியதானே, ஏன் இப்படி பேசுகிறீங்க, அப்படி பேச வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. ஏ- ஏன்னா தெரியல, மனிதர்களுக்கு வந்து எல்லோருக்குமே பெரிய அகங்காரம் இருக்குது. தாங்கள் முக்கியமான ஆள் அப்படின்னு அஹ், வெளிப்படுத்த முயற்சிக்கிறாங்க. இப்போ பொறுமையாக நான் சொல்கிறத கேட்குறவங்க அதன் மூலமாக தாங்கள் முக்கியமான ஆள், நான் முக்கியமான ஒரு விஷயத்த கேட்குறேங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொள்கிறாங்க. அதை கேட்காதவங்க இவன் இவன் என்ன பெரிய ஆள் அப்படின்னு அதன் மூலமாக தாங்கள் முக்கியமான ஆளுங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொள்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நாம யாருக்குமே ஒரு பொருட்டே கிடையாது. கடந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நம்மள சுத்தி நாலு பேர் இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்துக்காக நம்மள மதிப்பாங்க. நம்ம குடும்பத் தலைவனா இருக்கலாம், குடும்பத் தலைவியாக இருக்கலாம். அதற்கு ஒரு மதிப்பு இருந்தது. ஆனா, இன்னைக்கு அதுக்கெல்லாம் மதிப்பு சுத்தமா போச்சு. யாரும் வீட்ல இருக்கிறவங்கள மதிக்கிறது கிடையாது. அதனால தான் வெளியில வந்து மதிப்ப தேடுறோம். எதையாவது செஞ்சு, எதையாவது சொல்லி, நம்மளுக்கு முன்பின் அறியாதவர்கள் நம்மள புரிந்து கொள்வார்களா? ஏற்றுக்கொள்வார்களான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ஒரு பெரும் சிக்கல் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா, இப்போ என்ன இந்த காணொளியை கேட்கும்போது உங்களுக்கு பலருக்கும் என்னோட பற்றி எந்த பேக்ரவுண்டுமே தெரியாது. இப்போ நீங்கள் என்னை மதிக்கிறீங்க அப்படின்னா, அது இந்த காணொளியில் நீங்கள் என்ன புரிஞ்சு கொண்டீங்கிற அடிப்படையில் தான் இருக்கும். அது என்னை முழுமையாக மதிப்பது ஆயிடுமா? ஸோ எனக்கு உங்களை பற்றிய எதுவுமே தெரியாது. நானாவது இந்த காணொளி மூலமாக எனக்கு தோன்றதை நான் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து சூப்பர்னு ஒருத்தர் கமெண்ட் போடுறீங்கன்னா, அந்த சூப்பருங்கிற வார்த்தையை தவிர வேறு உங்களை பற்றி வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. அப்போ அந்த வார்த்தைக்கு நான் என்ன மதிப்பு கொடுக்க முடியும்? இது இன்னைக்கு பெரிய சிக்கல் இது. ஏன்னா ஒருவரை கூட வந்து நம்ம ஒரு பத்து வருஷம் சேர்ந்து வாழ்ந்தோம் அப்படின்னா அவரை பற்றி நன்றாக நமக்கு தெரியும். அப்போது அவர் நம்மளை பிரித்து சொல்லும் சொல்லுக்கு வந்து ஒரு பொருள் இருக்கும். நம்ம பேருந்தில் போகிற ஒருத்தர் வந்து நம்மளை பற்றி சொல்கிற சொல்லுக்கு என்ன பொருள் இருக்கும்? அதை போல தான் இப்போ இந்த என்னுடைய காணொலிக்கு வரும் கமெண்ட்டுகள்ங்கிற புரிதல் எனக்கு இப்போ கூடியிருக்கு. இப்போ உண்மையில் இப்போ அந்த கமெண்ட்டுகள் முதல்ல வந்த கமெண்ட்டுகள் மூலம் நிறைய நான் கற்றுக்கிட்டேன். நிறைய நீங்கள் புது புது பார்வைகளை முன் வச்சிங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அது ஒரு நல்ல உரையாடலாகவும் இருந்தது. ஆனால் எனக்கு இப்போ அந்த உரையாடலில் எந்த அர்த்தமும் ஆழமும் இருக்கிற மாதிரி தோணலை. உங்கள் கருத்துக்களை நீங்கள் முன்வைக்கிறீங்க, மகிழ்ச்சி. அதன் மூலமாக என்னுடைய காணொலிகள் உங்களுக்கு பயன்படுதுங்கிறது எனக்கு தெரிய வருது. ஆனால் அதை தாண்டி நம்ம எந்த விதத்தில் நம்ம தொடர்பு கொள்ள முடியும்? எப்படி தொடர்பு கொள்ள முடியும்? அது வெறுமன கருத்து சொல்லிக்கிட்டு இருந்தால் பத்தாது. மாறாக அது ஒரு ஒரு உரையா உரையாடலாக இருக்கணும். அந்த உரையாடல் வந்து ஒரு காணொளிகளின் அடிப்படையில் வரக்கூடாது. இப்போ நீங்கள் இந்த காணொலியை பார்க்குறீங்கன்னா உங்கள் மனசில் ஏதாவது தோணுதுன்னா அதை ஒரு கமெண்ட்டாக போடுறீங்க, சரி. அதன் பிறகு ஒரு வாரம் கழித்து, இல்லை சில வாரங்கள் சில மாதங்கள் கழித்து அது உங்களுக்கு இன்னும் என்ன பாதிப்பை ஏற்படுத்திகிட்டு இருக்கு, அது என்ன கேள்விகளை ஏற்படுத்துதுங்கிற முன் அதன் அடிப்படையில் நீங்கள் எதையாவது சொன்னீங்க அப்படின்னா தான் அதுக்கு ஒரு பொருள் இருக்கும். அப்போ தான் அதை குறித்து நாம் உரையாட முடியும், பேச முடியும். அதுக்காக தான் என்னுடைய அந்த படிவம் ஒன்று உருவாக்கி இருக்கேன். நாம் வந்து உரையாடணும்னா ஆழமான கேள்விகளை கேட்கணும்னா அதை பயன்படுத்தி கொள்ளணும்.
ஸோ கமெண்ட்டுகளை வச்சு நான் எதுவும் விரிவாக பேசுவதாக இல்லை, கமெண்ட்டுகளுக்கு பதில் சொல்கிறதாக இல்லை. இது வந்து என்ன நானே மாற்றிக்கொள்ளணும். என்னுடைய நேரத்தை நான் எப்படி செலவிடுறேன், என்னுடைய எனர்ஜியை செலவிடுறேங்கிறதுல குறித்து கொஞ்சம் கவனம் இருக்கணும்னு தோணுது. ஏன்னா அதுதான் நடந்தது சில வாரங்களுக்கு முன்னாடி. நிறைய கமெண்ட் வந்தபோது ஒவ்வொன்றுக்கும் நான் பதில் சொல்லுவேன். அது ஒரு ரெண்டு பேர்னா பரவாயில்ல, ஒரு ஏழு எட்டு பேர் வருதுங்கும்போது ஒவ்வொருவரும் வெவ்வேறு திசையில் என்னை நோ இழுத்து செல்கிறாங்க. இப்போ கடைசியில் நான் என்ன பண்ணணுங்கிற தெளிவே இல்லாமல் போயிடுற மாதிரி இருக்குது. இப்போ இதுதான் சொல்கிறேன், இன்றைய உலகின் சிக்கலே இதுதான். நாம் எல்லோரும் எதையோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆனால் என்ன செய்கிறோம் ஏன் செய்கிறோங்கிற தெளிவு இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை நாம் எல்லோருமே கொஞ்சம் கவனிக்கணும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சேனல் நான் உருவாக்கும் காணொலிகளெல்லாம் ஒரு பொழுதுபோக்குக்காக செய்வது கிடையாது. ஒரு ஆழமான வாழ்க்கை குறித்த பார்வை, புரிதல் இருக்குது. இப்போ அதை நாம் சரியாக எடுத்துக்கொண்டு கொண்டு போ கொண்டு செல்லணும்னு நான் நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் தான் இந்த படத்தை நான் உருவாக்கினேன். ஒரு எண்ணம்ங்கிறது ஒரு குழந்தையோட சொல்கிறத பொறுத்து, சே அது சூப்பராக இருக்குது பாரு அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லும். அது ஒரு கருத்துங்கிறது ஒரு விடலை பண மனப்பான்மை. அந்த விடலை பசங்களுக்கு வந்து தன்னுடைய அடையாளம் முக்கியம், தான் ஒரு முக்கியமான ஆள்னு வெளிப்படுத்தி கொள்ள வேண்டிய எண்ண எண்ணம் இருக்கும், அவசியம் இருக்கும். அதன் அடிப்படையில் அவங்க எதையாவது சொல்லுவாங்க. ஒரு சிந்தனைங்கிறது ஒரு முதிய மனிதர் வந்து தன்னுடைய புரிதல்களை முன்வைப்பது. அதன் பின்னாடி அறிவு, அனுபவம் எல்லாமே கலந்து இருக்கும். நாம் அந்த இடத்துக்கு போகணும்னு நான் நினைக்கிறேன். நம்மளுடைய உரையாடல்கள் எல்லாமே அந்த அளவு ஆழமாக தீவிரமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். வெறுமனே எண்ணங்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டே இருந்தோம்னா அதில் எந்த ஆழமும் இருக்காது. ஏன்னா எல்லோருக்குமே எண்ணம் இருக்கும், எல்லாருக்கும் எதை பற்றியாவது கருத்து இருக்கும். அதையெல்லாம் ஒவ்வொன்றுத்தருக்கும் விவாதிச்சுக்கிட்டு இருக்க முடியாது, பேசிக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ அதன் அடிப்படையில் என்னோட தொடர்பு கொள்ள விரும்புபவர்கள் கொஞ்சம் விரிவாக உங்கள் சிந்தனைகளை முன்வைத்தா அதை குறித்து நாம் பேசலாம், உரையாடலாம். அதுவும் பெரும்பாலும் நான் காணொலிகள் மூலமாக தான் செய்யலான்ட்டு இருக்கேன். பார்க்கலாம், அது மெல்ல ஒரு தனக்கென ஒரு வடிவத்தை எடுத்துக்கொள்ளும். நம்ம தான் காத்திருக்கணும். அதே சமயம் நம்மளை நாம் எப்படி வெளிப்படுத்திக் கொள்வது அப்படிங்கிற புரிதலும் நமக்கு இருக்கணும். இல்லாட்டி நாம் எல்லோருமே ஏதாவது பேசிக்கிட்டு இருப்போம், ஆனால் அது ஸ்கூலில் பசங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி சத்தமாக இருக்குமே ஒழிய அதுக்கு மீறி வேறு எந்த பயனும் பொருளும் இருக்காது.
தொடர்பு கொள்தல் என்பது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையின் முக்கியமான பத்து பதினைந்து நிமிடங்களை செலவு பண்ணி இந்த காணொலியை உருவாக்கி காணொலியில் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போது அது இன்னும் பயனுள்ளதாக இருக்கணும்னா அதே போல் இன்னொரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் செலவிட்டு அதை குறித்த சிந்தனைகளை முன்வைக்கணும். மாறாக ஒற்றை வரி எண்ணங்களுக்கோ கருத்துக்களுக்கோ பெரிதாக எந்த பயனுமே இருக்காது. பார்க்கலாம் இது எப்படி போகுது அப்படின்ட்டு. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையை நாம தான் முடிவு செய்கிறோம். நாம் என்ன பேசுகிறோம் என்ன பேசாமல் இருக்கோங்கிற வச்சு தான் நம்முடைய வாழ்க்கையோட திசை முடிவாகுது. மொத்தத்தில் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.